முதல்வர் மு க ஸ்டாலின் தனது ஆட்சி நாட்களை எண்ணிக்கொண்டிருக்கிறார் என அதிமுக மாநிலங்களவை உறுப்பினர் சி வி சண்முகம் கூறியுள்ளார் விழுப்புரம் அடுத்த சாலமேட்டில் இயங்கி வரும் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் முதுகலை விரிவாக்க மையத்தை ரத்து செய்த திமுக அரசை கண்டித்து அதிமுக சார்பில் விழுப்புரம் புதிய பேருந்து நிலையம் அருகே உள்ள நகராட்சி திடல் மைதானத்தில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது இதில் அதிமுக முன்னாள் அமைச்சரும் மாநிலங்களவை உறுப்பினருமான சி வி சண்முகம் கலந்து கொண்டு பேசினார் அப்போது விழுப்புரம் சட்டமன்ற தொகுதி சிறப்பான முறையில் பிரச்சாரத்தை செய்து முடித்தோம் தேர்தலுக்கு தயாராக உள்ள விரட்ட வேண்டியதுதான் உங்கள் எழுச்சியால் பட்ட மேற்படிப்பு மையம் மீண்டும் கொண்டுவரப்பட்டுள்ளது விழுப்புரத்தில் அதிமுக ஆட்சியில் ஜெயலலிதா பெயரில் கொண்டு வரப்பட்ட பல்கலைக்கழகத்தை இந்த அரசு மூடியது ஜெயலலிதா பெயரில் வேண்டாம் அம்பேத்கர் பெயரில் பல்கலைக்கழகம் அமைக்க சொன்னோம் ஆட்சி அதிகார திமிரில் பல்கலைக்கழகத்தை மூடினார் ஸ்டாலினுக்கும் அவரது குடும்பத்தில் உள்ள எவருக்கும் படிப்பறிவு கிடையாது அன்றைய உயர்கல்வித்துறை அமைச்சர் து எடுத்துள்ளலாம் லாபம் நஷ்டம் பார்க்க இது என்ன வியாபாரமா கல்வி உயர்கல்வி துறையில் சதவீதம் சாதனை செய்தது எடப்பாடி அரசு அதைத்தான் தற்போதும் வைத்துள்ளனர் திமுக ஆட்சியில் மருத்துவக் கல்லூரி பொறியியல் கல்லூரியாவது கொண்டுவரப்பட்டதா கோவில் உண்டியல் பணத்தை எடுத்து கலைக்கல்லூரி துவங்கியுள்ளனர் கோவில் பணத்தை கொள்ளையடிப்பார்கள் ஆனால் நேற்றையில் குங்குமம் வைக்க மாட்டார்கள் தமிழக முதல்வர் ஸ்டாலின் பதவி ஏற்றவுடன் தனது சொந்த தொகுதியில் நிதி ஒதுக்க முடியாமல் கபால் ீஸ்வரர் கோவில் பணத்திலிருந்து கல்லூரி திறக்கப்பட்டது கோவில் பணத்தையும் நகையையும் கொள்ளையடித்து விட்டனர் அதிமுக ஆட்சியில் மிச்சம் வைக்கப்பட்ட கோடி ரூபாய் கொள்ளையடித்து விட்டனர் ஆளுமை இல்லாதவர் ஸ்டாலின் உங்கள் குடும்ப நபர்களின் பெயரில் மட்டுமே நிதி இருக்கும் திமுக ஆட்சியில் ஐம்பது கல்லூரிகள் திறக்கப்பட்டதாக கூறுவது பொய் விழுப்புரம் மாவட்ட ஏழை மாணவர்களின் கல்விக்காக கொண்டுவரப்பட்ட கல்வி மையத்தை மூட பார்த்தது எடப்பாடி எச்சரிக்கை விடுத்ததை தொடர்ந்து கல்வி மையம் மீண்டும் திறக்கப்பட்டது கல்வி மையத்தை மூட உத்தரவிட்ட ஸ்டாலினுக்கு விழுப்புரம் மாவட்ட மக்கள் மீது என்ன வெறுப்பு விழுப்புரம் எம்எல்ஏ எங்கே இருக்கிறார் மிக்சர் சாப்பிட்டுக் கொண்டு இருக்கிறாரா கமிஷன் வாங்குவது அவரது தொழில் கஞ்சா வியாபாரிகள் மணல் கொள்ளையர்கள் தான் திமுகவுக்கு போஸ்டர் ஒட்டுகின்றனர் விழுப்புரம் நகர மருத்துவமனையை கடந்த திமுக ஆட்சியில் மூடிய போது மீண்டும் அதிமுக ஆட்சியில் திறக்கப்பட்டது திமுக அரசு அனைத்தையும் தனியாருக்கு கொடுக்க நினைக்கிறது வருகிற சட்டமன்ற தேர்தலில் ஸ்டாலின் சரணடைவார் தனது ஆட்சி காலத்தை எண்ணிக்க சிறக்க சிறக்கத்தில் அதிமுக ஆட்சியில் பல்கலைக்கழகம் அமைவது உறுதி ஜெயலலிதா பெயரில் பல்கலை திறக்க விரும்பாத திமுக அரசு கருணாநிதி பெயரில் திறந்து வைக்கிறது கழக கொண்டு வரப்பட்டு நம்முடைய ஆட்சிக்கு நம்மளுடைய ஆற்றல் மிக்க மாவட்ட கழகத்தின் செயலாளர் அருமை கண்டன உரையாற்றுவார் சட்டமன்ற உறுப்பினர் மாவட்ட கழகத்தினுடைய துணை செயலாளர் திரு சக்கரபாடி அவர்களே சட்டத்தை கொண்டு வந்த புரட்சி தலைவர் இந்தியா மாணவர்களுக்காக மடிக்கணினி முதல் காலனி முதல்